EPF திட்டத்தில் எவ்வளவு ஓய்வூதியம் கிடைக்கும்? முழு விவரம் இதோ. ஒழுங்கமைக்கப்பட்ட துறை ஊழியர்கள் 58 வயதில் ஓய்வு பெறலாம். அத்துடன் பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியமும் பெறலாம். மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வுக்கால வசதிக்காக ஓய்வூதியம் வழங்குகிறது. ஆனால் ஓய்வூதிய விதிகளின்படி இதற்கு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். EPF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டம் என்ற சமூக பாதுகாப்பு திட்டத்தையும் EPFO அறிமுகப்படுத்தியுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட துறை, அதாவது ஆர்கனைஸ் செக்டார் ஊழியர்கள் 58 வயதில் ஓய்வு பெற்று பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறலாம். EPS ஓய்வூதியதாரர்கள் ஜனவரி 1, 2025 முதல் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலும் எந்த கிளையிலும் தங்கள் ஓய்வூதியத்தை பெறலாம். ஓய்வூதிய தொகை. ஒரு தொழிலாளி 1995இல் 23 வயதில் பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்தார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நிலையில் அவர் 58 வயதில் ஓய்வு பெறுகிறார். இத்திட்டத்திற்கு 15,000 ரூபாய் பங்களித்துள்ளார். பின்னர் 35 ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு அவருக்கு மாதம் ரூபாய் 7,500 ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதிய திட்டத்தில் சேருவது கட்டாயமா? ஆம், ஓய்வூதிய திட்டத்தில் ஊழியர் சேர வேண்டும். ஓய்வூதிய திட்டத்திலிருந்து விலக்கு பெற நிறுவனங்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஓய்வூதியம் பெறும் ஊழியர்களுக்கு சராசரி ஊதியம் மட்டுமே நிர்ணயிக்கப்படுகிறது. இதற்காக கடந்த 60 மாதங்களின் சராசரியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. திட்டச் சான்றிதழ் பெறுவதால் ஏற்படும் நன்மை. இந்த திட்டத்தில் சான்றிதழை பெற்றவர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ஓய்வூதியம் பெறும் வயது. ஒரு உறுப்பினர் 58 வயதில் ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறுகிறார். ஒரு உறுப்பினர் 50 முதல் 57 வயதுக்குள் சேவையை விட்டு விலகினால் அவர் முன்கூட்டியே ஓய்வூதியம் பெறலாம். ஆனால் ஓய்வூதியத்தின் அளவு குறைக்கப்படும். ஓய்வூதிய நிதிக்கு முதலாளி பங்களிக்காவிட்டால் ஓய்வூதியம் கிடைக்குமா? ஓய்வூதிய நிதிக்கு முதலாளி பங்களிக்காவிட்டால் என்ன? ஓய்வூதிய நிதிக்கு முதலாளி பங்களிக்கவில்லை என்றால் ஓய்வூதியம் பெறுவதில் எந்த பாதிப்பும் இருக்காது. ஓய்வூதியம் உறுதி செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.